இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நாற்பதாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். நானோ ஏழை, எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மகிழ்ச்சியாய் எப்பொழுதும் இருங்கள். வாழ்க்கையில் சில துன்பங்கள் வரத்தான் செய்யும். சில நாட்கள் வேலை பளு நிறைய இருக்கும். ஆனால் அந்த துன்ப நாட்களை தொடர்ந்து கட்டாயம் சந்தோஷமான நாட்கள் நிச்சயம் வரும். வேலை பளுவும் குறையும். ரிலாக்ஸான நாட்களும் உங்களுக்கு உண்டு. நம் தேவனாகிய கர்த்தர் எப்போதும் உங்களோடுதான் இருக்கின்றார். இன்றைய தினம் நமக்கான திருவசனம் என்ன பார்ப்போமா? நானோ ஏழை, எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார். இந்த வார்த்தைகளை விவிலியத்தில் ஓர் பக்தன் ஆண்டவரை பார்த்து கூறி மன்றாடுகின்றான். இவனைப் போலவே உங்களில் பலரும் நினைக்கலாம், நானோ ஏழை, நானோ எளியவன், என்னை அன்பு செய்யவோ என்மேல் பாசமாயிருக்கவோ ஒருவரும் இல்லையே என்பதாய். ஆனால் உங்கள் தலைவர், உங்கள் தேவன் இயேசு கிறிஸ்துவோ எப்போதும் உங்கள் மீது அக்கறை கொண்டுள்ளார். எனவே கலங்காதீர்கள். சகலத்தையும் படைத்த நம் ஆண்டவராகிய தேவன் உங்கள் மேல் நினைவாயிருக்கும்போது நீங்கள் ஏன் கலங்க வேண்டும்? ஏன் பாரம் கொண்ட உள்ளத்தோடு இருக்க வேண்டும்? நீங்கள் அழுவதற்காய் படைக்கப்பட்டவர்கள் அல்ல. எழும்புங்கள், எழும்பி பிரகாசியுங்கள். இந்த உலகில் உள்ள மனிதர்கள் உங்களை வெறுக்கலாம், உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை காயப்படுத்தும்படி பேசலாம். சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு எதிராக இருக்கலாம். அதனால் என்ன? இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த நம் ஆண்டவரே உங்கள் மேல் அக்கறையாய் அன்பாய் இருக்கின்றார். நீங்கள் தாழ்ந்து போக மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நீங்கள் நிச்சயம் மகிழ்ந்து துதிப்பீர்கள், நன்றி கூறுவீர்கள். இன்றைக்கே சொல்லுங்கள், இந்த பக்தனைப் போல் வாய் திறந்து உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து சொல்லுங்கள், நானோ எளியவன், என் இயேசு என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளீர் என்பதை நான் முழுமையாக உணர்ந்து கொண்டேன். இனி ஒருபோதும் என் நிலையை நினைத்தோ, என்னை கீழாக நடத்தும் மனிதர்களை நினைத்தோ நான் வருந்த மாட்டேன். ஏனெனில் என் இயேசு நீர் என்மேல் நினைவாயிருக்கின்றீர். ஜெபிக்கலாமா? இயேசுவே, ஏழையாகிய என் மீதும் எளிய பிள்ளைகளாகிய எங்கள் மீதும் என் ஆண்டவராகிய நீர் கொண்டுள்ள அக்கறையை நினைத்து உம்மை துதிக்கின்றேன். என் மனமார நன்றி செலுத்துகின்றேன். என்னை கை தூக்கி விட, என் நிலையை மாற்ற, சிறுமையில் இருக்கின்ற என்னை மேன்மைப்படுத்த உம்மால் முடியும். அதை எனக்கு செய்ய போகின்றீர் என்று விசுவாசிக்கின்றேன் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.